ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் Rathnavel Pandiyan. இது நம் ஏஆர்ஆர் வில்லேஜ் ஃபுட் சேனல். இப்போ நம்ம இதில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, கோழிகள் பரவக்கூடிய சுக்கா நோய் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சுக்கா நோய் எப்படி பரவுது, எதனால் வருது கோழிகளுக்கு, இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, இதை தீர்வுக்கு என்ன முறை, இதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த சுக்கா நோய் எப்படி வருதுன்னா, எப்போவுமே சொல்லக்கூடியது தான் நீர்.
கிளம்பாயிட்டான் பாருங்க.
நீர் மூலமாக தான் நிறைய நோய்கள் நமக்கு பரவுது. இந்த நோயும் அப்படி வரக்கூடிய ஒன்று தான். நீர் சுத்தம் இல்லாமல் நம்ம கோழிகளை எடுத்துக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள், வயிற்றுல புண்ணுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. இது எப்படின்னா, இந்த நீர் வந்து நீங்கள் என்ன தான் சுத்தம் பண்ணி நீங்கள் ஒரு மக்கு வச்சு இல்லை ட்ரிங்கர் வச்சு நீங்கள் எப்படி தான் கொடுத்தாலும் சரி, இந்த வெளிமேச்சலில் இருக்கக்கூடிய கோழிகள் வந்து எப்படியும் சைடில் இருக்கிற கழிவு நீர்களை கொஞ்சமாவது அருந்தும். அப்படி அருந்தும் போது ஏற்படக்கூடிய ஒரு சில விளைவுகள் தான் இது. இது என்ன பண்ணுன்னா, இந்த மாதிரி கழிவு நீரை குடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய கிருமிகள், அப்படி இல்லைன்னா அந்த தண்ணீரில் கலந்து இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு ப்ளீச்சிங் பவுடர் இதாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு லிக்யூடு, அந்த சோப்புகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதில் எதையாவது ஒன்றில் இருக்கக்கூடிய ஒரு பாதிப்புகள் அது உள்ளே போய் குடலில் சிறுசாக முதல்ல ஒரு புண்ணு மாதிரி உருவாகி அதில் வந்து படிஞ்சு அது ஒரு சின்ன புண்ணு மாதிரி உருவாகி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவக்கூடியது தான் இந்த சுக்கா நோய். இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? இந்த சுக்கா நோய் கோழிக்கு வந்துருச்சு அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, இதோட உடல் எடை வந்து குறையும். இப்போ ரெண்டு விதத்தில் உடல் எடை குறையும். சளிக்கு சளி காரணங்கள் இருந்தாலும் உடல் எடை குறையும். அதே மாதிரி இந்த சுக்கா நோய் இருந்தாலும் உடல் எடை குறையும். சளியை விட இது கொஞ்சம் வேகமாகவே உடல் எடை குறைய ஆரம்பிக்கும். ரெண்டாவது, இதனோட ஆக்டிவிட்டி ரொம்ப ஸ்லோவாகிடும். வேகமாக ஓடுற கோழிங்க சளிக்கும் இதே காரணம் தான். உடல் எடை குறைஞ்சாலே அதால் நடக்க முடியாது, ஓட முடியாது, ரொம்ப ஆக்டிவாலாம் இற எடுக்காது, இந்த மாதிரி பிரச்சனைகள். இது என்ன ஆகும்னா, இது எவ்வளோ சைஸாக இருந்தாலும் கோழி ரொம்ப சின்னதாக மாறிடும், உடல் எடை சுத்தமாக இருக்காது. ரெண்டாவது, அதனோட பூ, தலையில் இருக்கக்கூடிய அந்த பூ, அந்த கொண்டை சொல்லுவாங்கள்ல, அது அந்த முகங்கள் எல்லாமே கொஞ்சம் வெளிர் நிறமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கருப்பாக மாறிடும். இதோட வீரியம் அதிகமாகும் போது உள்ள செரிமான பிரச்சனைகள் நடக்காது, இறை எடுக்காது. இதை எப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை பார்க்கல, நம்ம கடைசி வரைக்கும் இதை பார்க்கல, இல்லை நம்ம சளிக்கு ஏதோ ஒரு மருந்து கொடுத்துட்ருக்கோம், இல்லை வேறு ஏதோ ஒன்று கொடுத்துட்ருக்கோம், இதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக அது இறப்பு தான், அதை காப்பாற்ற முடியாது. முதல்ல இந்த கோழியை தனிமைப்படுத்துங்க. அதை நிற்கிறத நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், இது எப்படி இருக்குது, என்ன இதில் இருக்குங்கிறத முதல்ல தனிமைப்படுத்திடுங்க. ஏன்னா இதோட எச்சம் கீழே விழுந்து அதை மற்ற கோழிகள் அந்த எச்சத்தை எடுத்தாலும் கூட அந்த கோழிகளுக்கு இது பரவக்கூடும். ஒன்று, சரியா? ரெண்டாவது, இந்த வயிற்று புண் இது அதிகரிக்க அதிகரிக்க ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதோட நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைஞ்சிடும். அதோட நோய் சக்தி ரொம்ப குறையும் போதும் இதோட உயிருக்கு ஆபத்து. இப்போ இதை எப்படி நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம், ஒவ்வொன்றா மீட்டெடுக்கலாம். இப்போ ரத்தத்தில் வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்ட வேண்டியிருக்குது, வயிற்றில் இருக்கிற புண்கள் குறைக்கணும், உள்ளே இருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கணும். இந்த மாதிரி மூணு வகையாக நம்ம செய்ய வேண்டியிருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, காலையில் அந்த கோழியை எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் சுடுதண்ணி, இளம் சுடுதண்ணியாக வச்சு கல்லுப்பு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து போட்டு அதோட அலகு பகுதி, தொண்டை பகுதி, இது எல்லாமே கொஞ்சம் கிளியர் பண்ணிடுங்க. தண்ணியை கொடுத்து லைட்டாக ஒரு ஷேக் பண்ணி நவுட்டினீங்கன்னா இந்த கோழியோட வாயிலேருந்து அந்த தண்ணீர் கொட்ட ஆரம்பிக்கும். கொஞ்சம் கிருமி இந்த பக்கம் இருக்கிற கிருமிகள்லாம் கொஞ்சம் இதாகும்.
ரெண்டாவது, இந்த வயிற்றுக்கு கொடுக்கக்கூடிய இறை குளுமையானதாகவும் இருக்கணும், மென்மையானதாகவும் இருக்கணும். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா பழுத்த பப்பாளி பழம் இருக்குல்ல, அந்த பழங்களை நல்லா நசுக்கி லிக்விட் மாதிரியோ அப்படி இல்லை கொஞ்சம் குழ குழன்னு இருக்கும்போது அப்படியே அள்ளி உள்ளே போட்டு அப்படியே கொஞ்சம் இறக்கி விடுங்க. இந்த குடல் பகுதியில் இந்த பப்பாளி பழங்கள் போகும்போது பப்பாளி பழங்கள்லையும் ஏகப்பட்ட ஒரு கிருமிகளை கொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இது உள்ளே போய் வேலையை பார்க்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு ஆரஞ்சு சொலையோ ரெண்டு ஆரஞ்சு சொலையோ எடுத்து அந்த சொலையை மேலே இருக்கிற அந்த தோலை, அந்த லேயர் மாதிரி இருக்குல்ல, அந்த லேயர் அந்த விதைகளெல்லாம் நீக்கிட்டு அந்த பூ மாதிரி இருக்கிறத அள்ளி உள்ளே கொடுங்க. அப்படி இல்லைன்னா சாறு எடுத்து சாராக கொடுத்துருங்க காலை முதல் வேலை. இது கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கிறதுக்காக. ரெண்டாவது, இயற்கையாக நமக்கு கூடிய கிடைக்கக்கூடிய பொருள், ஆண்டவன் படைப்பில் எவ்வளவோ மூலிகைகள் இருக்குது. அந்த மூலிகைகளில் ஒன்று கிடைக்கிற மாதிரி அம்மன் பச்சரிசி இலைன்னு ஒன்று இருக்குது. அது உங்களுக்கு நான் வீடியோவிலே காட்டுறேன் இடையில. அம்மன் பச்சரிசி இலை இருக்குது. இந்த அம்மன் பச்சரிசி இலையை நல்லா மை மாதிரி கொஞ்சம் அரைச்சி இதை அப்படியே கொடுங்க. இது எதுக்கு யூஸ் ஆகும்னா, இந்த வயிற்றில் இருக்கிற வயிற்று புண், அல்சர், மனிதனுக்கு கூட அல்சர்னு இருக்குது. இந்த அல்சர் பிரச்சனைகளை வந்து ரொம்ப எளிதாக குறுகிய நாளில் குணப்படுத்தக்கூடிய ஒரு இலை இது. அல்சருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ மருந்துகள் மாத்திரைகள் நம்ம எடுத்துருக்கோம். அந்த மருந்துகளை திங்க திங்க மறுபடியும் அது நமக்கு வயிற்று புண் தான், பிரச்சனை தான். இந்த அம்மன் பச்சரிசி இலை எப்படி வேணா நீங்கள் அதை முறிச்சிங்கன்னா கொஞ்சம் பால் மாதிரி வரும், சின்ன சின்ன இலைகளாக இருக்கும். அதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் அந்த பால் வாசம் வரும். இலையும் ரொம்ப ஒரு கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது. நான் சாப்பிட்ருக்கிறேன், அதனால தான் சொல்கிறேன் அதை அல்சர் பிரச்சனைக்காக. இந்த அல்சர் மாதிரி தான் அந்த புண்ணை குணப்படுத்த மாதிரி இந்த அம்மன் பச்சரிசி இலை வந்து அதை அரைச்சி உள்ள கொடுங்க, அது அது வேலையை பார்க்கும். சரியா? இப்போ நம்ம வயிற்று புண்ணுக்கு வந்து இதை கொடுத்துருக்குறோம், வயிற்று குளுமைக்காக நம்ம இதை கொடுத்துருக்குறோம். ரெண்டாவது வந்து இப்போ உள்ளே இருக்கிற கிருமிகளை அழிக்கணும். அப்போ இந்த கிருமிகளை அழிக்கணும், நமக்கு எதில் அந்த கிருமி அழிக்கக்கூடிய தன்மை இருக்குன்னா மஞ்சள், கொம்பு மஞ்சள். நான் மஞ்சள் பவுடர் சொல்லலை, கடைகளில் வாங்குறத சொல்லலை, கொம்பு மஞ்சள். நான் எப்போவுமே வந்து மருத்துவங்களுக்கு பயன்படுத்தக்கூடியது வந்து இந்த கொம்பு மஞ்சள் தான் நான் சொல்கிறேன். வீட்டில் நமக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு இதுல இருக்கட்டும், பறவைகளுக்காக இருக்கட்டும், எதானாலும் சரி, இந்த கொம்பு மஞ்சளில் வந்து அந்த சத்துக்கள் வந்து அப்படியே நிறைஞ்சிருக்கு. அதை அரைச்சி அது கெமிக்கல் சேர்த்து அப்படிலாம் வரது கிடையாது. இந்த கொம்பு மஞ்சள் அப்படியே வரதுனால நல்ல கற்றாழை எடுத்துக்கோங்க. முதல்ல கற்றாழை எடுத்து அந்த கற்றாழையோட தோல்களை நீக்கிட்டு அதில் வந்து ஜெல்லு மாதிரி இருக்கக்கூடிய பகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி இந்த மஞ்சள் தூள் இதையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதில் நல்லா பெரட்டியோ அப்படி இல்லைன்னா அது தனியாக இது தனியாக எப்படி வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். கொடுத்து உள்ளே கொடுத்தீங்கன்னா இந்த மஞ்சள் உள்ளே வந்து ஆன்டிபயோட்டிக் அது வேலையை காமிக்கும் போது அந்த புண்ணில் வந்து பிடிக்கும் எப்படியுமே. அதை குணப்ப அதை வந்து கொஞ்சம் சீராக கொண்டு போகிறதுக்கு இந்த கற்றாழை ஜெல், இந்த ரெண்டுமே நீங்கள் கலந்து கொடுத்தீங்கனாலே ஓரளவுக்கு உள்ளே இருக்கிற கிருமிகள், அந்த புழுக்கள், அந்த கிருமிகள் இது எல்லாமே மஞ்சள் தூளால் அடிபட ஆரம்பிச்சிடும். சரியா? இதை நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்யூர் ஆகி வந்துடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.